அன்பான மாணவர்களுக்கு இனிமையான நேர வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி பாரதியார் சுயசரிதையினுடைய இரண்டாவது பாடல் காத்திருந்து அவள் போம் வழிமுற்றிலும் என்ற பாடல். இந்த முதல் இரண்டு பாடல்களிலும் பாரதியாருடைய பிள்ளை காதல் அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அப்பாடலை சற்று பார்ப்போம். காத்திருந்து அவள் போம் வழி முற்றிலும் கண்கள் பின்னழகு ஆர்ந்து கழித்திட ஜாத்த தேர் உருளைப்படு மேளைதான் யாண்டு தேர் செல்லும் ஆங்கு இழுப்புற்று என்ன கோத்த சிந்தனையோடு ஏகி மகிழ் கொண்டு நாட்கள் பல கழித்திட்டனன் பூத்த ஜோதி வதனம் திரும்பு மேல் புலன் அழிந்து ஓர் புத்துயிர் எய்துவேன். இதுதான் அந்த பாடல். மீண்டும் ஒரு முறை, காத்திருந்து அவள் போம் வழி முற்றிலும் கண்கள் பின்னழகு ஆர்ந்து கழித்திட ஜாத்த தேர் உருளைப்படு மேளைதான் யாண்டு தேர் செல்லும் ஆங்கு இழுப்புற்று என்ன கோத்த சிந்தனையோடு ஏகி மகிழ் கொண்டு நாட்கள் பல கழித்திட்டனன் பூத்த ஜோதி வதனம் திரும்பு மேல் புலனழிந்து ஓர் புத்துயிர் எய்துவேன். இதுதான் அந்த பாடல். இந்த பாடலில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சுருக்கமாக பார்ப்போம். பாரதியார் முதலாவது பாடலில் நாங்கள் பார்த்த நாங்கள் பாரதியார் அந்த பெண்ணுக்காக மறைவிலே காத்திருக்கிறார் என்று. இந்த பாடலிலே என்ன சொல்லப்படுது என்றால், அந்த பெண் எங்கெல்லாம் போறாவோ அதுக்கு பின்னாலேயே பாரதியாரும் செல்லுகின்றார். எப்படி செல்லுகின்றார் என்பதை அருமையான ஒரு உவமை மூலம் விளக்கி இருக்கின்றார். அதன் பொருளை விரிவாக பார்க்கலாம். காத்திருந்து அவள் போம் வழி முற்றிலும், அவளை காணுகின்ற ஆசையோடு காத்திருந்து முற்றிலும் முழுவதும், அவள் போம் வழி முற்றிலும், அவள் செல்கின்ற பாதை முழுவதும், பாதை முழுவதும், அவள் எங்கெங்க போறாளோ அந்த பாதை எல்லாம் முழுவதும் கண்கள் பின்னழகு ஆர்ந்து கழித்திட, பாரதியாருடைய கண்களானது அந்த சிறுமியினுடைய பின்னழகினை ஆர்ந்து கண்டு ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்து மகிழ்ச்சி அடைந்திட. விளங்குதா பிள்ளையர்? கண்கள் பின்னழகு ஆர்ந்து கழித்திட, அந்த பாரதியாருடைய கண்கள் அந்த சிறுமியினுடைய பின்னழகினை ஆராய்ந்து பார்த்து அதுல மகிழ்ச்சி அடையுது. விளங்குதா? காதல். பின்னழகு ஆர்ந்து கழித்திட, களிப்பு என்பது மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு முறை பாடல். காத்திருந்து அவள் போம் வழி முற்றிலும் கண்கள் பின்னழகு ஆர்ந்து கழித்திட ஜாத்த தேர், ஜாத்த என்றால் செய்யப்பட்ட தேர், செய்யப்பட்ட தேரினுள் ஜாத்த தேர் உருளைப்படு மேளை.
உருளை என்பது சக்கரம், தேரினுடைய சக்கரத்தை குறிக்கும். ஜாத்த தேர் உருளைப்படு மேளைதான். மேளை என்பது கொம்பில்லாத ஒரு சிறிய விலங்கு. அந்த கொம்பில்லாத சிறிய விலங்கு என்ன செய்ய போகுதுன்னு பாருங்க. ஜாத்த தேர் உருளைப்படு மேளைதான். அந்த கொம்பில்லாத சிறிய விலங்கு அந்த தேர் சக்கரத்துக்குள் அகப்பட்டு அப்படியே நசிபட்டு அப்படியே இழுத்து கொண்டு செல்ல போகுது. விலங்குதான் ஒரு சிறிய விலங்கு தேர் சக்கரத்துக்கு அகப்பட்டு அப்படியே நசிஞ்சு அப்படியே இழுபட்டு கொண்டு போகுது. அதே போல அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளாலே கோர்க்கப்பட்ட மனதோடு பாரதியார் செல்கின்றார். அருமையான உவமை. ஜாத்த தேர் உருளைப்படு மேளைதான். அந்த செய்யப்பட்ட தேரின் சக்கரத்திலே அகப்பட்ட மேளை, கொம்பில்லாத ஒரு சிறிய விலங்கு மேளைதான். யாண்டு தேர் செல்லும் ஆங்கு, அந்த தேர் செல்கின்ற பாதை முழுவதும் இழுப்புற்று என்ன, இழுக்கப்பட்டு செல்வதை போல. என்னது? இழுக்கப்பட்டு செல்வதை போல இழுப்புற்று என்ன கோத்த சிந்தனையோடு ஏகி, அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளால் கோத்த அந்த பாரதியாருடைய சிந்தனை முழுவதும் அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளாலே நிறைந்திருக்கின்றது. அதுதான் கோர்க்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் மாலை கோபம் தானே, பூமாலை அப்படியே ஒவ்வொன்றா. அதே மாதிரி பாரதியாருடைய சிந்தனை முழுவதும் அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளாலே கோர்க்கப்பட்டிருக்கான். கோத்த சிந்தனையோடு ஏகி, ஏகி என்றால் சென்று. அப்ப அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளால் கோர்க்கப்பட்ட மனதோடு சென்று நாட்கள் பல கழித்திட்டனர். பல நாட்களை இவ்வாறு கழித்து வந்தாராம். யாரு? பாரதியார். கோத்த சிந்தனையோடு ஏகி நாட்கள் பல கழித்திட்டனர். இவ்வாறு அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளாலே கோர்க்கப்பட்ட மனதோடு சென்று பல நாட்களை கழித்து வந்தேன். அடுத்த வரி, பூத்த ஜோதி. ஜோதி என்ன? என்ன? ஒரு சுடர், ஒரு பிழம்பு, ஒரு தீபம். பூத்த ஜோதி, பூத்த ஜோதி வதனம். வதனம் என்பது முகத்தை குறிக்கும். பூத்த ஜோதி வதனம். அப்போ ஒரு பிரகாசமான சுடர் பூத்தது போன்ற முகமானது, ஆற்று அந்த பெண்ணுடைய முகமானது பூத்த ஜோதி வதனம் திரும்புமேல். யார் பக்கமாக திரும்புது? அந்த பாரதியார் பக்கமாக திரும்புகின்ற வேளையிலே பூத்த ஜோதி வதனம் திரும்புமேல், அந்த சுடர் பூத்தது போன்ற அழகிய முகமானது பாரதியார் பக்கம் திரும்புகின்ற வேளையில் புலனழிந்து, ஐம்புலன்களவை சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இவைதான் ஐம்புலன்கள். அப்ப புலனழிந்து ஐம்புலன்களும் அழிய பெற்று ஓர் புத்துயிர் எய்துவேன். எய்துவேன் என்று அடைவேன்.
தினம் தினம் ஒரு புதிய பிறவியை, புத்துயிர், புதிய பிறவி என்று சொல்லப்படும் புதிய பிறவியை எடுப்பாராம். யார்? பாரதியார். அப்ப அந்த பெண்ணுடைய முகமானது எப்பெல்லாம் அவருடைய பக்கம் திரும்புகின்றதோ அப்பெல்லாம் பாரதியாருடைய ஐம்புலன்களும் அழிய பெற்று அவர் புதிய பிறவியை எடுப்பார் என்று கூறப்படுகின்றது. அருமையான ஒரு காதல் பாடல் மாணவர்களே, விளங்கியிருக்கும் என்று நினைக்கிறேன். மீண்டும் ஒரு சுருக்கமாக பொருள். காத்திருந்து அவள் போம் வழி முற்றிலும், அவளை காணும் ஆசையோடு காத்திருந்து அவள் செல்லுகின்ற வழி முழுவதும், காத்திருந்து அவள் போம் வழி முற்றிலும் கண்கள் பின்னழகு ஆர்ந்து கழித்திட, அவளுடைய பின்னழகினை பாரதியாருடைய கண்களானது பார்த்து மகிழ்ந்திட. விளங்குதா? காத்திருந்து அவள் போம் வழி முற்றிலும் கண்கள் பின்னழகு ஆர்ந்து கழித்திட ஜாத்த தேர் உருளைப்படு மேளைதான். அந்த செய்யப்பட்ட தேரின் சக்கரத்திலே அகப்பட்ட கொம்பில்லாத சிறிய விலங்கு அந்த சக்கரத்தோடு சேர்ந்து இழுத்து செல்லப்படுவதை போல கோத்த சிந்தனையோடு ஏகி, அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளாலே கோர்க்கப்பட்ட மனதோடு சென்று நாட்கள் பல கழித்திட்டனன். பல நாட்களை இவ்வாறு கழித்து வந்தேன். பூத்த ஜோதி வதனம் திரும்புமே, அவளுடைய சுடர் பூத்தது போன்ற முகமானது எனது பக்கமாக திரும்புகின்ற போதெல்லாம் புலனழிந்து ஓர் புத்துயிரெய்துவேன், எனது ஐம்புலன்களும் அழிய பெற்று ஒரு புதிய புறவியை அடைவேன் என்று அருமையாக தனது காதல் விளக்கத்தை தந்திருக்கின்றார். இங்கே கொம்பில்லாத விலங்கு யாரை குறிக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் பாடம் மட்டும் சொல்லிட்டு போறேன். கொம்பில்லாத விலங்கு யாரை குறிக்கும்? பாரதியார. தேர் யாரை குறிக்கும்? தேர் அல்லது தேருடைய சக்கரம் யாரை குறிக்கும் என்றால் அந்த பெண்ணை. என்ன, அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளாலே கோர்க்கப்பட்ட மனதோடு இழுத்து செல்லப்படுகின்றார் பாரதியார். எப்படி அந்த கொம்பில்லாத சிறிய விலங்கு எவ்வாறு அந்த தேரின் சக்கரத்திலே இழுக்கப்பட்டு நசிப்பட்டு இழுக்கப்பட்டு அப்படியே செல்லுதோ அதே போல அந்த பெண்ணை பற்றிய நினைவுகளாலே கோர்க்கப்பட்ட மனதோடு செல்லுகின்றார். அருமையான உவமை அணி விளங்குதான். அருமையான உவமை அணி மூலம் தன்னுடைய காதலை வெளிப்படுத்தி இருக்கின்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இது முதல் இரண்டு பாடல்களும் பாரதியாருடைய காதல். உங்களுக்கு சில பல கேள்வி வரைய பாரதியாருடைய காதல், பிள்ளை காதல் பற்றி எழுத சொன்னால் முதல் இரண்டு பாடல்கள் மட்டும்தான், இரண்டு பாடல்களுடைய பொருள், அதனுடைய கருத்துக்கள் தான் அங்கே எழுதப்பட வேண்டும். விளங்குதா பிள்ளைய? காத்திருந்து அவள் பூம்பழி பூத்த ஜோதி, அதை பாருங்க, அந்த வரிகளை பாருங்க. பூத்த ஜோதி வதனம் திரும்புமே, என்ன அணி? இதுவும் உவமை அணி. சுடர் பூத்தது போன்ற முகமானது, சுடர் பூத்தது போன்ற முகமானது. எப்படியான முகம்? ஒரு ஒளி பிழம்பு பிரகாசிக்கின்றதை போல என்ன இருக்கு? அவருடைய வதனம், முகம் காணப்படுகின்றது. அப்ப இங்கே அருமையான உவமை அணிகளை பாவித்து தன்னுடைய பிள்ளை காதலை வெளிப்படுத்தி இருக்கின்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அன்பான மாணவர்களே, பாரதியார் சுயசரிதை என்பது நிறைய மாணவர்களுக்கு ஒரு கடினமான பாடல்களாக இருக்கின்றது. என்னால முடிஞ்ச வரைக்கும் 10 நிமிட வீடியோ ஒரு பாடலுக்கு தான் போட முடியும். மேலதிகமாக உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டால் நீங்க சொன்னால், கொமெண்ட்ஸ்ல சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்காக நான் 20 நிமிட வீடியோவும் போடுவதற்கு தயாராக இருக்கின்றேன். மாணவர்களே, பயன்பெறுங்கள். நன்றி மாணவர்களை, மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம். நன்றி.